ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு, நேரம் இரவு பத்து மணி. தமிழகத்தின் மேற்கு எல்லையான பொள்ளாச்சி நகரம் வழக்கம் போல குளிரில் உறங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த அமைதி இன்னும் சில நிமிடங்களில் உடையப் போகிறது என்று யாருக்கும் தெரியாது. அந்த வீட்டில் இருந்தவர் சாதாரணமாக ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அவருக்கு தெரியும் தன் உயிருக்கு ஆபத்திருக்கிறது என்று. ஆனால் அந்த ஆபத்து இவ்வளவு கொடூரமாக, இவ்வளவு நெருக்கத்தில் வரும் என்று அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். உள்ளே நுழைந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை. நோக்கம் ஒன்றுதான், அது எச்சரிக்கை அல்ல, முடிவு. எழுபது வெட்டுக்கள். ஆம், ஒரு மனிதர் மீது எழுபது முறை வெட்டினார்கள். அது வெறும் கோபத்தின் வெளிப்பாடல்ல, அது ஒரு குரூரமான வன்மத்தின் சாட்சி. ரத்த வெள்ளத்தில் சாய்ந்த அந்த மனிதரின் பெயர் AhmedAli. ஆனால் தமிழகம் அவரை அறிந்த பெயர் PalaniBaba. இந்த செய்தி பரவிய வேகம் காட்டுத் தீயை விட அதிகமாக இருந்தது. அடுத்த சில மணி நேரங்களில் தமிழகத்தின் பல மாவட்டங்களில் பேருந்துகள் நின்றன, கடைகள் அடைக்கப்பட்டன. ஒரு பதற்றம் மாநிலத்தையே தொற்றிக் கொண்டது. யார் இந்த PalaniBaba? இந்துத்துவ அமைப்புகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவரா? இல்லை, வழிதவறிய இளைஞர்களை வன்முறை பாதைக்கு அழைத்துச் சென்றவரா? சிலருக்கு அவர் புனித போராளி, சிலருக்கு அவர் ஒரு மத தீவிரவாதி. அவரது மரணம் ஒரு முடிவல்ல, அது தமிழக வரலாற்றில் மிக மோசமான ஒரு அத்தியாயத்தின் தொடக்கம். சரியாக ஓராண்டு கழித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் கோயம்புத்தூரை அதிர வைத்த குண்டுவெடிப்புகளுக்கு விதை இந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு ஜனவரி இரவில்தான் தூப்பப்பட்டது. நாம் பார்க்க போவது கட்டுக்கதைகள் அல்ல. அவர் எப்படி உருவானார், MGR உடனான அவரது நட்பு ஏன் முறிந்தது, சிறைச்சாலையில் நடந்தது என்ன, அந்த இறுதி இரவின் உண்மையான பின்னணி என்ன? இது பழனி பாபாவின் மறைக்கப்பட்ட வரலாறு. வரலாறு பெரும்பாலும் பெரிய நகரங்களில் தொடங்குவதில்லை, அது சிறிய கிராமங்களிலிருந்தே முளைக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளின் முற்பகுதி. ஒரு நடுத்தர இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தார் AhmedAli. சிறு வயதிலேயே அகமது அலிக்கு ஒரு தனித்துவமான குணம் இருந்தது. அது கேள்வி கேட்பது. மத நம்பிக்கையுள்ள குடும்பமாக இருந்தாலும் அவரை சுற்றியிருந்த சமூகம் வேகமாக மாறிக்கொண்டிருந்தது. அது திராவிட இயக்கம் தமிழகத்தில் வேரூன்ற தொடங்கிய காலம். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு பிரச்சாரமும் அண்ணாவின் அழகு தமிழும் மூலை முடுக்கெல்லாம் ஒலித்தன. பள்ளி மாணவனாக இருந்த அகமது அலியை இந்த மேடை பேச்சுக்கள் வெகுவாக ஈர்த்தன. பேச்சு அதுதான் அவரது முதல் ஆயுதம். மற்ற சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்த போது AhmedAli தலைவர்களைப் போல பேச பழகினார். வார்த்தைகளை எப்படி வீச வேண்டும், கூட்டத்தை எப்படி தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதை அவர் மேடைகளை பார்த்தே கற்றுக்கொண்டு புதிய முகவரியை கொடுத்தது. இங்குதான் AhmedAli மெல்ல மெல்ல பழனி பாபாவாக மாறத் தொடங்கினார். பழனியிலிருந்து கேரளாவுக்கு சென்ற அவர் அங்கு தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சனைகளை கண்டார். அங்குதான் அவருக்கு கம்யூனிச சிந்தனைகள் அறிமுகமான. தொழிற்சங்க நடவடிக்கைகள், போராட்டங்கள் என அவரது அரசியல் களம் விரிவடைந்தது. அவர் கற்றுக்கொண்ட பாடம் ஒன்றுதான்: உரிமை வேண்டுமென்றால் குரல் கொடுக்க வேண்டும், சத்தமாக. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகள் தமிழக அரசியலில் MGR என்ற அலை வீசத் தொடங்கியது.
பாபாவும் அந்த அலையில் ஈர்க்கப்பட்டார். ஆரம்ப காலத்தில் அவர் எம்ஜிஆரின் தீவிர விசுவாசியாக எம்ஜிஆருக்காக பல கூட்டங்களில் பேசினார். அவரது ஆக்ரோஷமான பேச்சு பாணி அதிமுக மேடைகளில் கைதடுப்புகளை அள்ளியது. ஆனால் அந்த விசுவாசம் நீண்ட நாள் நீடிக்கவில்லை. அரசியலில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதற்கு பாபாவின் வாழ்க்கையே ஒரு சாட்சி. எம்ஜிஆரை தலைவராக ஏற்றுக்கொண்ட அதே PalaniBaba பின்னாளில் அவரை எதிர்த்து நின்றார். அந்த மாற்றம் எப்படி நடந்தது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகள் தமிழக அரசியல் களம் ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கத் தொடங்கிய காலகட்டம் அது. திராவிட கட்சிகளின் ஆதிக்கம் வலுவாக இருந்தாலும் மறுபக்கம் மதம் சார்ந்த அமைப்புகளும் மெல்ல தலைதூக்கத் தொடங்கின. RSS மற்றும் HinduMunnani போன்ற அமைப்புகள் கிராமங்கள் தோறும் கிளை பரப்பத் தொடங்கிய நேரம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு மார்ச் மாதம் கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு ஒரு சிறிய மத ரீதியான பிரச்சனை கட்டுக்கடங்காத கலவரமாக வெடித்தது. மீனவ மக்களுக்கும் நாடார் சமூகத்தினருக்கும் இடையே தொடங்கிய மோதல் மதச்சாயலை பூசிக்கொண்டது. துப்பாக்கிச் சூடு, உயிரிழப்புகள் என தமிழகமே அதிர்ந்தது. இந்த சம்பவம் தான் பழனி பாபாவின் அரசியல் பாதையை முற்றிலுமாக மாற்றியது. அதுவரை அரசியல் மேடைகளில் பொதுவான பேச்சாளராக இருந்த அவர் இப்போது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் பாதுகாவலராக தன்னை முன்னிறுத்திக் கொண்டார். நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற அவரது குரல் இஸ்லாமிய இளைஞர்களிடையே ஒரு மந்திரம் போல பரவியது. அவரது பேச்சு பாணி மாறியது. திராவிட இயக்கத்தின் நாத்திகவாதங்களை அவர் நேரடியாக பயன்படுத்தவில்லை என்றாலும் அதன் கூறுகளை எடுத்துக்கொண்டார். ஆனால் இம்முறை இலக்கு இந்துத்துவ அமைப்புகள். அவர் மேடைகளில் பயன்படுத்திய வார்த்தைகள் கூர்மையானவை. சில நேரங்களில் அவை வரம்பு மீறியதாகவும் விமர்சிக்கப்பட்டன. தமிழகத்தில் இரு துருவங்கள் உருவாகின. ஒரு பக்கம் இந்து முன்னணியின் இராம கோபாலன், மறுபக்கம் PalaniBaba. இவர்களது சொல்போர் பல நேரங்களில் வீதி சண்டையாக மாறியது. பாபா எங்கு சென்றாலும் அங்கு ஒரு கூட்டம் கூடியது. அந்த கூட்டத்தில் ஆர்வமும் இருந்தது, அதே சமயம் ஒருவித ஆவேசமும் இருந்தது. இந்த சூழலில்தான் அவர் அகில இந்திய JihadCommittee என்ற அமைப்பை பலப்படுத்தினார். இது ஒரு அரசியல் கட்சி அல்ல, ஒரு இயக்கம் அல்ல, இது ஒரு உணர்வு பூர்வமான கூட்டமைப்பு. இளைஞர்கள் இதை தங்கள் பாதுகாப்பு கவசமாக பார்த்தார்கள். ஆனால் காவல்துறை இதை வேறு விதமாக பார்த்தது. உளவுத்துறை குறிப்பேடுகளில் பழனிபாபாவின் பெயர் அடிக்கடி இடம்பெறத் தொடங்கியது. சட்டம் ஒழுங்குக்கு அச்சுறுத்தல் என்று அவரது கோப்புகளின் மீது முத்திரை குத்தப்பட்டது. அரசாங்கம் அவரை கண்காணிக்க தொடங்கியது. ஆனால் அவர் அதை பற்றி கவலைப்படவில்லை. சிறைச்சாலை என் மாமியார் வீடு என்று அவர் கிண்டலாகச் சொல்வது வழக்கம். முதலமைச்சர் MGR சட்டம் ஒழுங்கை மிக கடுமையாக பராமரிக்க விரும்பியவர். ஆரம்பத்தில் பாபாவின் பேச்சாற்றலை ரசித்த MGR இப்போது அவரது வளர்ச்சியை ஆபத்தானதாக பார்க்க தொடங்கினார். தமிழகத்தில் அமைதியை குலைக்கும் எவரையும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க MGR தயங்கவில்லை. பாபா சமரசம் செய்து கொள்ள தயாராக இல்லை. ஒரு பொதுக்கூட்டத்தில் அவர் எம்ஜிஆரின் அரசை நேரடியாக சாடினார். இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அவர் வைத்த குற்றச்சாட்டு எம்ஜிஆரை கோபப்படுத்தியது. நட்பு முறிந்தது, பகை தொடங்கியது. விளைவு நடுநிலை கைதுகள், வழக்குகள். தமிழகத்தில் குண்டர் தடுப்புச் சட்டம் தீவிரமாக பயன்படுத்தப்பட்ட நேரம் அது. அந்த சட்டத்தின் கீழ் பலமுறை சிறையில் அடைக்கப்பட்டார் பழனிபாபா. அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் சாதாரணமானவை அல்ல. மத கலவரத்தை தூண்டியது, தேச விரோத பேச்சு என்று அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். சிறை வாழ்க்கை அவருக்கு பூஞ்சோலை அல்ல. அங்கு அவர் சந்தித்த சிதவதைகள் பற்றி பல கதைகள் உண்டு. தனிமைச் சிறை, இருட்டு அறைகள், உடல் ரீதியான தாக்குதல்கள் இவை அவரை உடைப்பதற்கு பதிலாக மேலும் உரமேற்றின. அவர் தனது ஆதரவாளர்களுக்கு எழுதிய கடிதங்களில், இந்த இரும்பு கம்பிகள் என் உடலைதான் சிறைப்படுத்த முடியும், என் சிந்தனையை அல்ல என்று குறிப்பிட்டிருப்பார். சிறையில் அவர் இருந்த ஒவ்வொரு நாளும் வெளியே அவரது பிம்பம் வளர்ந்து கொண்டே இருந்தது. அரசாங்கத்தால் பழிவாங்கப்படும் ஒரு போராளி என்ற அனுதாபம் மக்களிடையே பெருகியது. சிறையிலிருந்து அவர் வெளிவரும் போதெல்லாம் அவரை வரவேற்க திரண்ட கூட்டம் அரசியல் கட்சிகளையே மிரள வைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு எம்ஜிஆரின் மறைவு. தமிழக அரசியலில் ஒரு சகாப்தம் முடிந்தது. ஆனால் பழனிபாபாவின் பயணம் முடியவில்லை. எம்ஜிஆருக்கு பிறகு வந்த அரசியல் குழப்பங்கள் பாபாவுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கின. திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு திராவிட கட்சிகளும் இஸ்லாமிய வாக்குகளை கவர போட்டி போட்டன. இந்த சூழலில் பழனிபாபா ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக மாறினார். எண்பதுகள் முடிந்து தொன்னூறுகள் பிறந்தன. ஆனால் வரப்போகும் அந்த தசாப்தம் தமிழகத்திற்கும் சரி பாபாவிற்கும் சரி ரத்தத்தால் எழுதப்பட போகிற காலம் என்று அப்போது யாருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அயோத்தி விவாதம் விஸ்வரூபம் எடுக்க தயாராகிக் கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூறுகளின் தொடக்கம். டெல்லியில் வீசிய அரசியல் அனல் காற்று தமிழகத்தின் கடைக்கோடி வரை சுட்டெரித்தது. எல் கே அத்வானியில் ரத யாத்திரை இந்தியாவையே இரண்டு துண்டுகளாக பிளந்து கொண்டிருந்த நேரம். ராம ஜன்ம பூமி என்ற முழக்கம் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி எதிரொலித்தது. தமிழகத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு மத ரீதியான துருவப்படுத்தல் போலரைசேஷன் நிகழ்ந்தது. விநாயகா சதுர்த்தி ஊர்வலங்கள் அரசியல் வடிவம் பெற்றன. இதற்கு போட்டியாக இஸ்லாமிய இளைஞர்களும் வீதிக்கு வந்தனர். இந்த சூழலில் பழனிபாபா சும்மா இருக்கவில்லை. அவரது பிரச்சாரம் முன்னெப்போதையும் விட தீவிரமடைந்தது. டிசம்பர் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு இந்திய மத சார்பின்மையின் மீது விழுந்த சம்மட்டி அடி. அயோத்தியில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட செய்தி வந்ததும் ஒட்டுமொத்த தேசமும் அதிர்ந்து நின்றது. ஆனால் தமிழக இஸ்லாமிய இளைஞர்களிடம் அதிர்ச்சியை விட கோபமே மேலோங்கியிருந்தது. எங்களை பாதுகாக்க அரசு தவறிவிட்டது என்ற எண்ணம் ஆழமாக வேரூன்றியது. அந்த தருணத்தில் பழனிபாபா இளைஞர்களின் ஒரே நம்பிக்கையாக தெரிந்தார். மிதவாத தலைவர்கள் அமைதி காக்க சொன்னபோது பாபா தற்காப்பு செல்ஃப் டிஃபென்ஸ் பற்றி பேசினார். அவரது கூட்டங்களில் கூட்டம் அலைமோதியது. அவர் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் விரக்தியிலிருந்த இளைஞர்களுக்கு மருந்தாக அமைந்தது. ஆனால் அந்த மருந்து வீரியம் மிக்கது, ஆபத்தானது. பாபாவின் பேச்சுக்கள் உணர்ச்சிகளை தூண்டின. பல இடங்களில் வன்முறை சம்பவங்கள் வெடித்தன. இதை அரசு வேடிக்கை பார்க்க தயாராக இல்லை. முதலமைச்சர் ஜெயலலிதா தலைமையிலான அரசு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட இரும்புகரம் கொண்டு நடவடிக்கை எடுத்தது.
பாபாவின் பேச்சுக்கள் தேச விரோதமாக கருதப்பட்டன. காவல்துறையின் கோப்புகளில் அவரது பெயர் சிவப்பு மையால் வட்டமிடப்பட்டது. அவரை கைது செய்ய சாதாரண சட்டங்கள் போதாது என்று அரசு முடிவு செய்தது. இந்தியாவையே மிரள வைத்த ஒரு சட்டம் அவர் மீது பாய காத்திருந்தது. அதுதான் தடா, பயங்கரவாதம் மற்றும் சீர்குலைவு நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டம். பிணையில் வெளிவர முடியாத மிக கடுமையான சட்டம். தமிழகத்தில் இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட மிக முக்கிய நபர்களில் ஒருவர் பழனிபாபாவும் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் அவர் கைது செய்யப்பட்டார். இது அவருக்கு புதிதல்ல என்றாலும் இம்முறை சிறைவாசம் மிகவும் கடினமாக இருந்தது. விசாரணைகள் கடுமையாக இருந்தன. அவரை ஒரு தீவிரவாதியாகவே சித்தரிக்க முயற்சிகள் நடந்தன. ஆனால் சிறைச்சாலை அவருக்கு ஒரு பல்கலைக்கழகமாக மாறியது. சிறைக்குள் இருந்த தனிமையில் பாபா நிறைய வாசித்தார். அரசியல் வரலாற்றை புரட்டினார். அப்போதுதான் அவருக்கு ஒரு உண்மை புரிந்தது. இந்தியாவில் இஸ்லாமியர்கள் மட்டும் தனித்து விடப்படவில்லை, ஒடுக்கப்பட்ட தலித் மக்களும் அதே நிலையில்தான் இருக்கிறார்கள் என்பதை அவர் உணர்ந்தார். தலித் முஸ்லிம் ஒற்றுமை, இதுதான் பாபாவின் புதிய அரசியல் ஆயுதம். சிறையிலிருந்து அவர் வெளியே வந்தபோது அவர் வெறும் இஸ்லாமிய தலைவராக மட்டும் வரவில்லை, ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாகவும் மாறினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் போன்றோருடன் அவர் நெருக்கம் காட்டத் தொடங்கினார். சேரியும் பள்ளிவாசலும் இணைய வேண்டும் என்ற அவரது முழக்கம் தமிழக அரசியல் களத்தில் ஒரு புதிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதுவரை அவரை ஒரு மத தலைவராக மட்டுமே பார்த்த ஆதிக்க சக்திகள் இப்போது அவரை ஒரு பெரிய அரசியல் அச்சுறுத்தலாக பார்க்கத் தொடங்கின. எதிரிகள் அதிகரித்தனர். இந்துத்துவ அமைப்புகள் மட்டுமல்ல, சாதி ஆதிக்க சக்திகளும் அவருக்கு எதிராக திரும்பின. அவரது உயிருக்கு ஆபத்து மடங்கு அதிகரித்தது. அவருக்கு வரும் அனாமதேய கடிதங்கள், போன் மிரட்டல்கள் கூடின. ஆனால் பாபா அஞ்சவில்லை. என் உயிர் இறைவனின் கையில் என்று அவர் அடிக்கடி சொல்வார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு முடிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழு பிறந்தது. அந்த ஆண்டு அவரது இறுதி ஆண்டு என்று அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. விதி பொள்ளாச்சியை நோக்கி அவரை அழைத்துச் சென்று கொண்டிருந்தது.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் தமிழ் வரலாற்று ஆவணப்படங்களுக்கு பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கமெண்ட் செக்ஷனில் பகிருங்கள். அடுத்து எந்த வரலாற்று நபரை பற்றி வீடியோ வேண்டும் என்று சொல்லுங்கள்.